Hello friends, திரும்புன பக்கமெல்லாம் நார்சிசிஸ்டாக இருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது? முதல் விஷயம், உள்ளதை உள்ளபடி பார்க்கணும். பச்சை கண்ணாடி போட்டு பார்த்தா பார்க்குறதெல்லாம் பச்சையாக தான் தெரியும் இல்லையா? உங்களுக்கு எதையும் தப்பாகவே பார்க்கவோ யோசிக்கவோ தெரியாதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் மற்றவங்க தப்பாக பேசுகிற ஒரு விஷயத்தை கூட நீங்களாவே அர்த்தத்தை மாற்றி, இல்லை அவங்க அதனால் அப்படி சொல்லியிருப்பாங்க, இதனால் இப்படி சொல்லியிருப்பாங்க, அவங்க விவரம் தெரியாமல் பேசிட்டாங்க, புரியாமல் பேசிட்டாங்க, இந்த அர்த்தத்தில் சொல்லியிருக்க மாட்டாங்க, அந்த அர்த்தத்தில் சொல்லியிருப்பாங்கன்னு அவங்க தப்பாக சொன்னதை கூட நீங்கள் முட்டு கொடுத்து பேசிக்கிட்டு இருந்தால் நீங்கள் தான் அவங்களோட ஃபஸ்ட்டு டார்கெட்டாகவே இருப்பீங்க. அடடடடா, நம்ம தப்பே செஞ்சாலும் நமக்கு வக்காலத்து வாங்குறாங்களே, இவங்க தான் நம்ம தேடிட்டு இருந்த அடிமை அப்படின்னு சொல்லி உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஒருத்தவங்களோட பிஹேவியரில் கண்கூடாக தெரிகிற ரெட் ஃப்ளாக்ஸ்க்கு நீங்களே சொந்த செலவில் ஒரு க்ரீன் பெயிண்ட்டை வாங்கி கொண்டாந்து அடித்து விட்டீங்கன்னா எங்கேருந்து தப்பிக்கிறது? ஆல்ரெடி உங்கள் லைஃப்பில் இருந்த இல்லைன்னா இன்னும் இருக்கிற நச்சுகள் கிட்ட இதே தப்பு பண்ணி தானே மாட்டிக்கிட்டீங்க. மறுபடியும் புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகிற நச்சுகள் கிட்டையும் அதே தப்பை பண்ணாமல் இருக்கணும் இல்லையா? லைவ் எக்ஸாம்பிள்ஸாக நீங்கள் போட்ட ஒரு சில கமெண்ட்ஸ் ஸ்க்ரீனில் வருது, நீங்களே பாருங்கள். உங்களோட பிஹேவியர் எப்படி ஒரு நார்சிசிஸ்ட்டை உங்கள் பக்கம் அட்ராக்ட் பண்ணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நீங்கள் போட்ட கமெண்ட்ஸையே நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டிகிட்ருக்கேன். இந்த மாதிரி மற்றவங்களுக்காக நீங்கள் வக்காலத்து வாங்குறது உங்களுக்கு நல்லதில்லை. அவங்க அவங்களுக்காக அவங்கவுங்களே தான் வாதாடிக்கணும். அந்த பொறுப்பை நீங்கள் உங்கள் கையில் எடுத்துக்காதீங்க. ஸோ ஒருத்தவங்களோட பேச்சையும் செயலையும் திரிச்சு பார்க்காம அப்படியே புரிஞ்சுக்கோங்க. அதாவது ரெட் ஃப்ளாக்ஸ்க்கு க்ரீன் பெயிண்ட் அடிக்காதீங்க. அப்போ தான் உங்களால் டாக்ஸிக்கான ஆட்களை அவாய்ட் பண்ண முடியும். அதே சமயம் மற்றவங்களோட பேட் பிஹேவியரை கண்ணியத்தோட கிரிட்டிசைஸ் பண்ணி பழகுங்க. அவங்களோட பேட் பிஹேவியர் உங்களுக்கு ரொம்ப ஆப்வியஸாக தெரியுது, புரியுதுங்கிறத நீங்கள் உங்களோட விமர்சனத்தின் மூலமாக அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நச்சுகளுக்கு விமர்சனம்னா சுத்தமாக பிடிக்காது. ஸோ நீங்கள் அப்படி அவங்கள விமர்சனம் பண்ணுற பட்சத்தில் அவங்களாவே ஒதுங்கி போயிடுவாங்க. இன்கேஸ் உங்களோட புரிதல் தப்பாக இருக்குன்னு உங்களை கேஸ்லைட் பண்ணி மேனிப்புலேட் பண்ண பார்த்தா அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் எதை கண்ணால் பார்த்தீங்களோ, உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ, உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதுதான் உண்மை. அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக நில்லுங்க. எப்பவுமே ஸ்ட்ராங் பவுண்ட்ரிஸோடு இருங்க. மற்றவங்க மனசு வலிக்கக்கூடாதுன்னு ஓவராக இடம் கொடுத்தா தலையில் ஏறி உட்காந்துருவாங்க. ஸோ செட் பவுண்ட்ரிஸ், லிமிட்டேஷன்ஸோட பழகுங்க. இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன் அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். நான் டாக்ஸிக்காக இருக்கிறவங்களுக்கு உங்களோட பவுண்ட்ரிஸ் எந்த வகையிலையும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. பட் மேனிப்புலேட்டர்ஸ்க்கு பவுண்ட்ரிஸ் பிடிக்காது. ஸோ அவங்களாவே விலகி போயிடுவாங்க. சிம்பிளாக சொல்லணும்னா டாக்ஸிக் மென்டாலிட்டி இருக்கிறவங்களோட அந்த பேட்டர்னை படிக்க தெரியணும். அதுக்கு நீங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டோடையும் அவேர்னஸோடையும் இருக்கிறது மட்டும்தான் இந்த நச்சுகள் கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரே ரெமடி. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட மைண்ட் செட்டும் பிஹேவியரும் தான் நச்சுகளை உங்கள் பக்கம் அட்ராக்ட் பண்ணும். செல்ஃப் அவேர்னஸோடையும் ஸ்ட்ரிக்ட் பவுண்ட்ரிஸோடையும் இருக்கிறவங்க கிட்ட நச்சுகள் நெருங்கவே மாட்டாங்க. ஸோ விழிப்புணர்வோடு இருந்தால் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். Bye friends.